வணக்கம். TETல கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான தமிழ் கொஸ்டினை தான் பார்க்க போகிறாங்க. கன்ஃபார்ம் இந்த டாப்பிக்கிலிருந்து ஒரு மார்க் இல்லைன்னா ரெண்டு மார்க் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா கேட்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்டில் கேளுங்க, பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறாங்க அப்படின்னாக்கா பொருள் இலக்கணம் வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் இலக்கணம்ங்கிறது வந்து ஐந்து வகைப்படுமா. அந்த தமிழ் இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு ஐந்து வகைப்படும். அந்த அஞ்சு இலக்கணத்தில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோங்க அப்படின்னாக்கா பொருள் இலக்கணம் அப்படின்னாக்கா என்னன்னு பார்க்க போகிறோங்க. ஓகேவா? பொருள் அப்படின்னாக்கா அதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஒழுக்க முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் இலக்கணத்தில் வந்து எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தமிழரினுடைய வாழ்க்கை முறை பற்றி சொல்கிறது தான் இந்த பொருள் இலக்கணம்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் இலக்கணத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. எப்படின்னாக்கா அகத்திணை, புறத்திணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இதில் அகம் அப்படின்னாக்கா அகப்பொருள் அப்படின்னாக்கா அன்புடைய தலைவன் தலைவி பற்றிய ஒழுக்கத்தினை பற்றி கூறுவது தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா அகத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்திணை எத்தனை வகைப்படும்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அகத்திணை ஏழு வகைப்படும்னு சொல்லிட்டு யார் சொன்னதுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகத்திணையை வந்து ஏழாக பிரிச்சிருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அஞ்சை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்க முதல் அஞ்சு திணை வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கேள்வி வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்க அன்பின் ஐந்திணையில் வந்து பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட்ல ஏதோ ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இப்போ அன்பின் ஐந்திணை இல்லாதது கீழே இருக்கக்கூடிய ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த அகப்பொருள் அகப்பொருளுக்குரிய பொருள்கள்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தொல்காப்பியர் வந்து அது என்னவா பிரிச்சிருக்காருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா மூணாக பிரிச்சிருக்காரு. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிச்சிருக்காரு. அதில் முதற் பொருள்ங்கிறது வந்து எதை சேர்ந்தது அப்படின்னாக்கா நிலம், பொழுது, இது ரெண்டும் சேர்ந்தது தான் முதற் பொருள்னு சொல்லுவாங்க. அந்த நிலம் அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா என்னென்ன வரும்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா நிலம் ஐந்து வகைப்படுமா. என்னது? குறிஞ்சி குறிஞ்சி திணை, முல்லைத்திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலைத்திணைன்னு சொல்லிட்டு திணை அந்த நிலம் வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஐவகை நிலம் நிலமாக பிரிச்சிருப்பாங்க. அதில் குறிஞ்சிங்கிறது வந்து எதை சார்ந்தது? மலையும் மலை சார்ந்த இடமும் தான் குறிஞ்சி. முல்லைங்கிறது வந்து காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படிங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்ங்கிறது வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைங்கிறது வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா சுரமும் சுரம் சார்ந்த இடமும். ஓகேங்களா? அப்போ முதற் பொருளுக்கான நிலத்தை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க என்னென்ன வரும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு அந்த பொழுதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க.
பொழுதுங்கிறது வந்து ரெண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரும்பொழுது, சிறுபொழுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. அந்த பெரும்பொழுதுங்கிறது வந்து என்னவா பார்த்துருப்பாங்க அப்படின்னாக்கா பெரும்பொழுதை பற்றி நம்ம பார்க்கலாம். பெரும்பொழுதுங்கிறது வந்து ஒரு வருஷத்தை என்னவா பிரிச்சிருப்பாங்க, ஆறாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வருஷங்கிறது வந்து ஆறாக பிரித்தது வந்து என்னன்னாக்கா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு சொல்லிட்டு ஆறு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் கார்காலம் அப்படிங்கிறது வந்து என்னென்ன மாதம் அப்படின்னாக்கா ஆவணி, புரட்டாசி. குளிர்காலம்ங்கிறது வந்து ஐப்பசி, கார்த்திகை. முன்பனி காலம்ங்கிறது வந்து மார்கழி, தை. பின்பனி காலம்ங்கிறது வந்து மாசி, பங்குனி. இளவேநீர் காலம்ங்கிறது வந்து சித்திரை, வைகாசி. முதுவேநீர் காலம் ஆனி, ஆடி அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பொழுதை ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. பெரும்பொழுதுங்கிறது வந்து ஒரு வருஷத்தில் பேசுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிறுபொழுது பற்றி பார்க்கலாம். சிறுபொழுதுங்கிறது வந்து ஒரு நாளை ஆறு கூறாக பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன? காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகரைன்னு சொல்லிட்டு ஆறு வகையாக பிரிச்சிருப்பாங்க. காலைங்கிறது வந்து ஆறு டு பத்து மணி. காலையில் ஆறுலேருந்து பத்து மணி வந்து காலைன்னு சொல்லுவாங்க. பத்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் நண்பகல்னு சொல்லுவாங்க. ரெண்டு மணிலிருந்து ஆறு மணி வரையும் ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. ஆறு மணிலிருந்து பத்து மணி வரையும் மாலைன்னு சொல்லுவாங்க. நைட்டில் நைட்டு பத்து மணிலிருந்து ரெண்டு மணி வரையும் என்ன சொல்லுவாங்கனாக்கா யாமம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கோழி கூப்பிடல சொல்லுவாங்களா, ரெண்டு டு ஆறு வந்து என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா வைகரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம என்னென்ன பார்த்துருக்கோங்க இதுவரையும். அகப்பொருளை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, மூணாக பிரிச்சிருக்காங்க. முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. முதற் பொருள் வந்து நம்ம என்னென்னு பார்த்துருக்கோங்க. ஓகேவா? முதற் பொருள்னாக்கா நிலம், பொழுது. நிலம்ங்கிறது வந்து அஞ்சு வகையான நிலம் இருக்கும். பொழுதுங்கிறது வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, பெரும்பொழுது, சிறுபொழுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்கலாம். திணை வந்து அஞ்சு பார்த்தங்களா? அந்த அஞ்சு திணைக்குரிய பெரும்பொழுது என்ன வரும், சிறுபொழுது என்ன வரும்னு பார்க்கலாம். குறிஞ்சின்னு எடுத்துக்கணுங்க அப்படின்னாக்கா பெரும்பொழுது என்ன வரும் அப்படின்னாக்கா குளிர்காலம், முன்பனி காலம் அப்படின்னு வரும். அதற்கான சிறுபொழுது வந்து யாமம். இந்த இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. முல்லை முல்லை திணைக்கான பெரும்பொழுது வந்து கார்காலம், அதுக்கான சிறுபொழுது வந்து மாலைன்னு சொல்லுவாங்க. மருதம், நெய்தல் இந்த ரெண்டு திணைக்குரிய பெரும்பொழுது வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா ஆறு பெரும்பொழுதுமே வரும். இப்போ மருதத்துக்கான சிறுபொழுது வந்து வைகரை, நெய்தலுக்கான சிறுபொழுது வந்து ஏற்பாடு. பாலைக்கான பெரும்பொழுது வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனின்னு வரும். பாலைக்கான சிறுபொழுது வந்து என்ன அப்படின்னாக்க நண்பகல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ முல்லைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க காடும் காடு சார்ந்த இடமுமா. இப்போ காட்டுக்கு வந்து எப்போ போவாங்க? ஈவினிங் டைமில் தான் போவாங்க. ஏன்னாக்கா அப்போ வந்து சூரியன் வந்து மறைஞ்சிருக்கும், அதனால் வந்து ஈவினிங் டைமில் வந்து போவாங்க. ஈவினிங் டைம் வந்து மாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ மருதம்னு எடுத்துக்கணுங்க அப்படின்னாக்க மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமுமா. அப்போ வயலுக்கு போவாங்க அப்படின்னாக்கா கோழி கூப்பிடல போவாங்களா? காலையில் நேரத்தில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அந்த டைமில் வந்து வயலுக்கு போவாங்க.
அந்த நேரத்தை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவாங்க, வைகரைன்னு சொல்லுவாங்களா. நெய்தல்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கடலும் கடல் சார்ந்த இடமும். கடலுக்கு எதுக்கு போவாங்க? மீன் பிடிக்க வந்து போவாங்க. இப்போ அந்த மீனுங்கெல்லாம் எவ்வளோ நேரத்துக்கு வரும்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அந்த மதிய டைமில் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி ஆறு மணியை தான் நம்ம என்னென்னு சொல்லுவாங்க, ஏற்பாடுன்னு சொல்லுவாங்களா. அந்த டைமில் தான் மீனுங்கெல்லாம் வரும். அதனால் கடலுக்கு வந்து மீன் பிடிக்க அந்த டைமில் போவாங்க. ஸோ அப்போ அந்த டைம் ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. பாலைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா கொள்ளை அடிக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்களா. இப்போ அந்த ந கொள்ளை அடிக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நல்லா அந்த மதிய நேரத்தில் வெயில் நேரத்தில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் போனாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வந்து பிடுங்கிக்குவாங்க. அப்போ அந்த அந்த நேரத்தை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா நண்பகல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கருப்பொருள்ங்கிறது வந்து எதை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், இது இது எல்லாம் சேர்ந்தது என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா கருப்பொருள்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பொருள் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு உரிப்பொருள்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா இதுவும் இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு திணைக்கும் உரிப்பொருள்ங்கிறது வந்து கே கேட்குறாங்க. இது வந்து இந்த உரிப்பொருள் பற்றி பிஜிடிஆர்பியில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அதனால் TET இல் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. குறிஞ்சி குறிஞ்சிக்கான குறிஞ்சி திணைக்கான உரிப்பொருள் என்னன்னாக்கா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லைங்கிறது வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம்ங்கிறது வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல்ங்கிறது வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலைங்கிறது வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். TET பிஜிடிஆர்பி எதை பற்றி கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த நெய்தல் திணைக்கான உரிப்பொருள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது உரிப்பொருள் கொடுத்துட்டாங்க, இரங்கலும் இரங்கல் நிமித்தமும்னு கொடுத்துட்டு இது எந்த திணைக்குரிய உரிப்பொருள்னு கேட்டாங்க. ஆன்சர் நெய்தல். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு திணைக்கும் ஒரு கடவுள் வந்து இருப்பாங்களா. குறிஞ்சி திணைக்கான கடவுள் வந்து முருகன், முல்லை திணைக்கான கடவுள் வந்து திருமால், மருத திணைக்கான கடவுள் வந்து இந்திரன், நெய்தல்ங்கிறது வந்து வருணன்னு சொல்லலாம் அல்லது துர்க்கைன்னு சொல்லலாம். பாலைங்கிறது வந்து கொற்றவை. இந்த குறிஞ்சி திணைக்கான கடவுள் வந்து முருகன்னு சொல்லலாம் அல்லது மாயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லைக்கு வந்து இல்லை இல்லை முல்லைக்கு தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா மாயோன்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி திணைக்கான கடவுள் வந்து முருகன் அல்லது சேயோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, கரெக்டாக பார்த்துக்கோங்க. குறிஞ்சிக்கு வந்து முருகன் அல்லது சேயோன், முல்லை திணைக்கான கடவுள் வந்து திருமால் அல்லது மாயோன். நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா அந்த பொருள் இலக்கணத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க, அகத்திணை புறத்திணைன்னு பிரிச்சிருந்தாங்க. நம்ம வந்து அகத்திணைங்கிறது வந்து என்னன்னு பார்த்துட்டோங்க. இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா புறத்திணைனா என்னன்னு நம்ம பார்க்கலாம். புறத்திணை அப்படின்னாக்கா வாழ்க்கைக்கு துணை புரியும் கல்வி, செல்வம், புகழ், வீரம், அரசியல் முதலிய பொருள்களை பற்றி கூறுவது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா புறத்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புறத்திணை வந்து எத்தனை வகைப்படும்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பன்னிரெண்டு வகைப்படும்.
புறத்திணைங்கிறது வந்து பன்னிரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பொருள் வெண்பா மாலையில் யார் சொல்கிறதுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஐயரிநாதனார் சொல்கிறாரு. ஓகேவா? இப்போ இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்கா புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்னு கேட்கலாம். பன்னிரெண்டு வகைப்படும். இந்த புறத்திணை வந்து பன்னிரெண்டு வகைப்படும்னு சொல்லிட்டு புறப்பொருள் வெண்பா மாலையில் யார் சொன்னதுன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா ஐயரிநாதனார் வந்து சொன்னாங்கன்னு சொல்லலாம். ஐய புறப்பொருள் வெண்பா மாலையை எழுதுனது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா ஐயரிநாதனார். இதில் மூணு கொஸ்டின் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு புறத்திணை வந்து ஏழு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னதுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயரிநாதனார். இப்போ நம்ம என்ன பார்த்தோங்க, புறப்பொருள் வந்து பன்னிரெண்டு வகைப்படும் பார்த்தோங்களா? என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா புறப்பொருள் பன்னிரெண்டு வகைப்படும். வெச்சித்திணை, கரந்தைத்திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உளினைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லிட்டு புறத்திணை புறப்பொருள் வந்து பன்னிரெண்டு வகைப்படும்னு சொல்கிறாங்களா? இப்போ வெச்சித்திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க நிறை கவர்தல். ஓகேங்களா? நிறை அப்படின்னாக்க இப்போ ரெண்டு ரெண்டு நாடு இருக்குது. ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டோட ஆ நிறைகள் பசுக்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க கவர்ந்துன்னு வந்துடுவாங்க, பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அடுத்தது கரந்தை திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க நிறை மீட்டல் அப்படின்னாக்கா ஆ நிறைகளை வந்து கவர்ந்துட்டு போகிறாங்களா, அந்த கவர்ந்துட்டு போன ஆ நிறைகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க திருப்பி மீட்டுட்டு வர்றது தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா கரந்தை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வஞ்சித்திணை, வெச்சித்திணை, கரந்தை திணை. அடுத்தது வந்து வஞ்சித்திணை. வஞ்சித்திணை அப்படின்னாக்க மண்ணாசை காரணமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சிப்பூவை சூடி போருக்கு செல்வது தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்க வஞ்சித்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு காஞ்சித்திணை. காஞ்சித்திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா காஞ்சி அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா நிலையாமை அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சி திணைனாக்க தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சிப்பூவை சூடி எதிர்த்து போரிடல் தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னாக்க காஞ்சி திணைன்னு சொல்றாங்க. எதிர்த்து போரிடல் அப்படின்னாக்க காஞ்சி திணை. அடுத்தது நெக்ஸ்ட்டு நொச்சித்திணை. நொச்சித்திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க கோ மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சிப்பூவை சூடி போரிடுவது என்ன திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க நொச்சித்திணை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு உளினை திணை. உளினை திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க மாற்றரசரின் கோட்டையை கைப்பற்ற உளினை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல், அதே தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா உளினை திணைன்னு சொல்கிறாங்க. மேலே வந்து நொச்சி திணைங்கிறது வந்து கோட்டையை காத்தல் வேண்டி கோட்டைக்குள்ளேருந்து அந்த கோட்டைக்குள்ளேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா போரிடுறாங்க. உளினை திணை அப்படின்னாக்கா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா தன் அதனை அந்த மதிலை வந்து சுற்றி வளைச்சாங்க அப்படின்னாக்கா அது என்ன திணைன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா உளினை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. தும்பை திணைன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே வெற்றியை மட்டும் நோக்கமாக வச்சு போரிடுவது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா தும்பை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. வாகை திணை அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு பேர் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னாக்கா அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த வாகை பூவை சூடி வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து கொண்டாடுவாங்க. நெக்ஸ்ட்டு பாடான் திணை. பாடான் திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க பாடான் திணை அப்படின்னாக்கா பாடுவதற்கு பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா பாடான் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மன்னன் வந்து வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னாக்கா அந்த வெற்றி பெற்ற மன்னனோட கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இது எல்லாமே பாடுறது தான் என்ன திணைன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடான் திணை எப்படி பிரிக்கலாம்னாக்கா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு பொதுவியல் திணை. பொதுவியல் திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க வெச்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவனவற்றையும் கூறுவது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்க பொதுவியல் திணைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கைக்கிளை. கைக்கிளைனாக்கா ஒருதலை காமம். பெருந்திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க பொருந்தா காமம். ஓகேவா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு கன்க்ளூஷன் மாதிரி பார்க்கலாம். புறப்பொருள்ங்கிறது வந்து புறப்பொருள் இலக்கணம் வந்து பன்னிரெண்டு வகைப்படும். அதில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க வெச்சி திணைன்னு சொல்லுவாங்க. வெச்சி அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க ஆண் நிறைகளை கவர்தல். கரந்தி திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க ஆண் நிறைகளை மீட்டல். கரந்தி திணை அப்படின்னாக்கா ஆண் நிறைகளை மீட்டல். வஞ்சி திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா மண்ணாசை காரணமாக போருக்கு போகிறது. காஞ்சி திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க அந்த போருக்கு வந்தாங்கல்ல, போருக்கு வந்தவனோட எதிர்த்து போரிடுதல் தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா காஞ்சி திணைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நொச்சி திணை அப்படின்னாக்க கோட்டை வந்து இருக்குதா, அந்த கோட்டைக்குள்ளே இருந்துக்குன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா மாற்றரசனோடு அந்த பகைவனோடு போர் புரியறது தான் நொச்சி திணைன்னு சொல்லுவாங்க. உரிணை திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அந்த மதுரை வந்து சுற்றி வளைச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா போர் செய்வது தான் உரிணை திணைன்னு சொல்கிறாங்க. தும்பை திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா இப்போ ரெண்டு அரசனும் இருக்காங்களா, அந்த ரெண்டு அரசனுமே வெற்றி மற்றும் நோக்கமாக வச்சு போர் செய்வது தான் தும்பை திணைன்னு சொல்கிறாங்க. வா வாகை திணை அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ரெண்டு அரசன் வந்து போர் புரிஞ்சிட்டு பின்னாடி யாராவது ஒரு அரசன் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்கல்ல, அந்த வெற்றி பெற்ற அரசன் வந்து வாகை பூவை சூடி தன்னுடைய வெற்றியை வந்து கொண்டாடுவது தான் வாகை திணைன்னு சொல்லுவாங்க. பாடான் திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அந்த வெற்றி பெற்ற மன்னனோட புகழ், கல்வி, வீரம், கருணை இது எல்லாமே பாடுறது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா பாடான் திணைன்னு சொல்கிறாங்க. பொதுவியல் திணைன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி நம்ம எது வரையும் பார்த்துங்க வெச்சி முதல் பாடான் வரை இருக்கக்கூடிய உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அதில் சொல்லாத கூறப்படாத செய்திகளையும் சொல்கிறது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா பொதுவியல் திணைன்னு சொல்கிறாங்க. கைக்கிளை அப்படின்னாக்கா ஒருதலை காமம். பெருந்திணை அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பொருந்தா காமம். இப்போ நடத்துனதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.